அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல மகர ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்குங்கிறத கிரகநிலை சஞ்சாரங்களின்படி தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உத்திராடம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், திருவோணம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், அவிட்டம் ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது மகர ராசி. மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். மகர ராசி என்பர்களுக்கு இனி உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய வெளிச்சமே தென்பட போகுது. நிறைய மாற்றங்களும் முன்னேற்றங்களும் வெற்றிகளும் மகிழ்ச்சிகளும் கிடைக்க போகுது. வரும் ஏப்ரல் பதினான்காம் தேதி முதல், அதாவது தமிழ் புத்தாண்டு முதல் மகர ராசி என்பர்களுக்கு அற்புதமான செயல்பாடுகள் நடக்க போகுது. மகிழ்ச்சியை மட்டுமே அடையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமா இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கும். ஏழரை சனி விலகிடுச்சு, துன்பங்கள் தொலைஞ்சிடுச்சு. இப்போதைக்கு ஏண்டா வாழறோம்னு இருக்க மகர ராசி அன்பர்கள் கூட இனிமே நான் சிறப்பா வாழ்வேன், நான் வாழ்ந்து காட்டுவேன் அப்படின்னு மற்றவங்களுக்கு சவால் விடுற அளவுக்கு கிரகநிலைகள் உங்களுக்கு சாதகமா இருக்கும். யாரையும் நீங்க ஏமாத்தல, யாரையும் கஷ்டப்படுத்தல, யாருக்கும் தொல்லை கொடுக்கல, நான் உண்மையா இருந்தேன், ஆனா என்னதான் இதெல்லாம் செஞ்சாங்க அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. அந்த அளவுக்கு நீங்க ரியாலிட்டியோட நடந்துப்பீங்க, நல்ல மனுஷங்களா இருப்பீங்க. உங்களை சுத்தி உங்களுக்கு நிறைய துரோகங்கள் எல்லாம் நடந்திருக்கும். உங்க ராசி அதிபதியே கர்மகாரகன் சனி பகவான். நீங்க பிறந்த இடமே கர்மா, கர்மஸ்தானம் மகர ராசி. காலபுருஷனுக்கு பத்தாம் பாவகம் கர்ம தொழில் ஸ்தானம், அதுதான் உங்க ராசியே. இப்ப உங்க கர்மாவை சுமக்கிறதுக்கு மட்டும் நீங்க பிறக்கல, உங்க கூட உள்ள அத்தனை பேருடைய கர்மாக்களையும் நீங்க சுமக்க ரெடி ஆயிட்டீங்க. அதனால பிரச்சனையும் உங்களுக்கு ரெடி ஆயிடுச்சு, அதிகமாயிடுச்சு. இதுதான் உண்மை. இதையெல்லாம் இனிமே உடை தெரிந்து உங்க கர்மா, உங்க செயல்பாடு, உங்க வெற்றிக்கான பாதையை இனிமே நீங்க அமைப்பீங்க. அப்படி அமைச்சிட்டு நீங்க வாழ்ந்தீங்கன்னா வெற்றிங்கிறது உங்க காலடியில் வந்து சேரும். அப்படி இல்லாம இல்ல நான் என் பிரச்சனையை மட்டும் பார்க்க மாட்டேன், என் கூட இருக்க அத்தனை பேருடைய பிரச்சனையையும் நான் தான் சுமந்துட்டு இருக்கேன், அவங்களுடைய பிரச்சனையெல்லாம் நான் போய் சால்வ் பண்ணிட்டு வருவேன் அப்படின்னா உங்களுக்கு ஏழரை இன்னும் முடியல, இன்னமும் தொடர்ந்துகிட்டே இருக்குன்னு அர்த்தம். இந்த காலகட்டத்துல உங்க வேலையில மட்டும் நீங்க கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. உங்க வெற்றிக்கான பாதையை நீங்க தான் வகுக்கணும். உங்க மனசுல இருக்கக்கூடிய சில விஷயங்களுக்கான அடித்தளத்தை போடக்கூடிய அற்புதமான காலகட்டம் இது. மகர ராசி அன்பர்கள் ஒரு விஷயத்த நல்லா யோசிச்சு பாருங்க. நீங்க என்ன வேலை செஞ்சாலும் என்ன விஷயம் செஞ்சாலும் வெளிப்படையா சொல்லாதீங்க. இப்ப இல்ல, எப்பவுமே மகர ராசி அன்பர்கள் உங்களுடைய பிளானிங்க, உங்களுடைய அடுத்த மூவ் லைஃப்ல என்ன பண்ண போறீங்கிறத அடுத்தவங்க கிட்ட வெளிப்படையா சொன்னீங்கன்னா பல பிரச்சனையை சந்திப்பீங்க. ரகசியத்தை பாதுகாக்க வேண்டிய ராசியில மகர ராசி முதன்மையான ராசி. உங்க ரகசியம் உங்களுக்கு தான். உங்கள் சார்ந்த மிகப்பெரிய முக்கியமான உங்க நலன் விரும்பிகள் கிட்ட வேணா கொஞ்சமா மட்டும் ஷேர் பண்ணலாம், எல்லாத்தையும் சொல்ல வேண்டாம். அதுக்கு கூட யார்கிட்டையும் முடிஞ்ச வரைக்கும் வெளிப்படையா எதையும் சொல்லாதீங்க. ஒரு தொழில் நிமித்தமாவோ வேலை நிமித்தமாவோ உங்க பர்சனல் விஷயங்கள் சம்பந்தமாவோ ஏதாவது ஒரு பிளான் போடுறீங்கன்னா அதை முடிச்சுட்டு அடுத்தவங்க கிட்ட சொல்லுங்க. வெற்றி அடைஞ்சதுக்கு அப்புறமா மற்றவங்க கிட்ட சொல்லுங்க. ஆனா நீங்க முடிக்கிறதுக்கு முன்னாடியே இப்படியெல்லாம் பிளான் பண்ணிருக்கேன், இதை பண்ணா எனக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு அடுத்தவங்க கிட்ட சொன்னீங்கன்னா அந்த வெற்றி கை நழுவி போயிடும். கிட்ட வந்து கடைசியில முடியற நேரத்துல பார்த்து கை நழுவி போயிடும். அதனால ரகசியத்தை பாதுகாக்க வேண்டிய கட்டாயம் எப்போதுமே மகர ராசிக்கு உண்டு. இனிமே அதை செயல்படுத்துங்க. இது வரைக்கும் செயல்படுத்தாதவங்க கூட இனிமே செயல்படுத்த முயற்சி செய்யுங்க. மற்றவங்க நல்லா இருந்தா எனக்கும் சந்தோஷம், மற்றவங்க நல்லா இருந்தா போதும்னு நினைக்கிற உள்ளம் உங்களுடையது, அது நல்லதுதான், ஓகே. ஆனா அதனால உங்களுக்கு பிரச்சனை வருதுன்னும் போது கொஞ்சம் விலகி இருக்கலாமே, உங்க நலனுக்கு மட்டும் அக்கறை காட்டலாமே. இனிமே மற்றவங்களுடைய பிரச்சனையில தலையிடாதீங்க. குடும்ப ஒற்றுமை சிறப்பா இருக்கும். இந்த தமிழ் புத்தாண்டு முதல் குடும்ப ஒற்றுமை உங்களுக்கு சிறப்பா இருக்க போது பொருளாதார முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். வீடு மனை வாங்கக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு சாதகமா இருக்கு. குழந்தைகளுடைய ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல சற்று கூடுதல் அக்கறை எடுத்துக்கோங்க. சில நேரங்கள்ல நீங்க செய்யாத தப்புக்கு, நீங்க செய்யாத விஷயங்களுக்கு வம்பு, வழக்கு, பிரச்சனை, கேஸு அப்படி ஒரு சூழ்நிலை உருவாயிருந்தது அப்படின்னா அதெல்லாம் உடைக்கப்படும். உங்க மேல நியாயம் இருக்குங்கிறத நீங்க மற்றவங்களுக்கு நிரூபிக்கக்கூடிய ஒரு அமைப்பு உருவாகும். அதே மாதிரி மகர ராசி அன்பர்களுக்கு பெண்கள் மூலமா இந்த காலகட்டத்தில் முன்னேற்றம் இருக்கும். பெண்கள் மூலமா மிகப்பெரிய மாற்றம் இருக்கும். மகர ராசி பெண்களுக்கு மற்ற பெண்கள் மூலமா முன்னேற்றம் இருக்கும். மகர ராசி ஆண்களுக்கு உங்களை பெற்ற தாய் அல்லது மனைவி, உடன் பிறந்த சகோதரி அல்லது உங்களோட பயணிக்கும் தோழி அல்லது உங்க காதலி, இந்த நபர்கள் மூலமா, இந்த ஐந்து நபர்கள் மூலமா உங்களுக்கு முன்னேற்றம் இருக்கும். இந்த ஐந்து நபர்கள் மீது அன்பு செலுத்த கத்துக்கோங்க. அவங்க மேல அதிகமா அக்கறை செலுத்த கத்துக்கோங்க. ஆட்டோமேட்டிக்கா அவங்களுடைய புன்னகை உங்க வாழ்க்கைய நிச்சயமா உயர்த்தும். இது பெண்களுக்கும் பொருந்தும். உங்க சகோதரிக்கு, உங்க கூட இருக்கும் தோழிகளுக்கு, உங்க தாய்க்கு இனிமே நீங்க உண்மையா இருங்க. ஆட்டோமேட்டிக்கா கிரகநிலைகள் உங்களுக்கு முன்னேற்றகரமான பாதையை நிச்சயமா இந்த தமிழ் புத்தாண்டுக்கு பிறகு நான் இருக்கேன் உங்களுக்கு அப்படின்னு உங்களை சுத்தி யாரோ ஒரு நலன் விரும்பி பெண்கள் உங்களுக்கு உதவிகரமா இருப்பாங்க. நிச்சயமா இது நடக்கும். அதே மாதிரி தங்க நகைகள் வாங்கறதுக்கு உண்டான யோகம் இந்த ஆண்டு சிறப்பா இருக்கு. உங்க ராசி அதிபதியான சனி பகவான் இப்போ சுக்கிரனோட சேர்ந்து பயணம் செய்கிறார். அப்ப தங்க நகைகள் வாங்கறதுக்கான அமைப்புகள் உண்டு. வெள்ளி ஆபரணங்கள் வாங்கறதுக்கு உண்டான அமைப்புகள் உண்டு. நல்ல விதமான முன்னேற்றகரமான பாதைகள் சிறப்பா இருக்கும். வெளிநாட்டு பயணங்கள் அனுகூலத்தை கொடுக்கும். வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் சிறப்பா இருக்கும். கிரக ரீதியா உங்க தொழில் ஸ்தானம் பலமாகுது. உங்க தொழிலில் நீங்க அங்கீகரிக்கப்படக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இது. சிலருக்கு புதிய தொழில் தொடங்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உருவாகும். உங்க தகப்பனுக்கும் அதாவது தந்தைக்கும் உங்களுக்கும் இடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டது இல்லையா கடந்த காலகட்டங்கள்ல, அந்த பாதிப்புகள் நீங்கி மீண்டும் பழையபடி ஒன்றிணைந்து செயல்படக்கூடிய அமைப்பு. தந்தைக்கும் உங்களுக்கும் இடையே இருக்கும் கருத்து வேறுபாடுகள் நீங்கி நல்ல பாண்டிங் பிறக்கும். தந்தை வழி உறவுகளுடைய உதவிகள் சிலருக்கு கிடைக்கும். உதவியே இல்லாம மற்றவங்களுடைய உதவி கிடைக்காம ஓரமா அமர்ந்த மகர ராசி அன்பர்களுக்கு இனி மாற்றங்களும் முன்னேற்றங்களும் இந்த புத்தாண்டு முதல் மிகப்பெரிய மகிழ்ச்சியை நிச்சயமா கொடுக்க போகுது. மகர ராசி அன்பர்களுக்கு இந்த புத்தாண்டு முதல் என்ன வழிபாடு செய்தால் முன்னேற்றம் கிடைக்கும்ங்கிறத பார்க்கும்போது ஹயக்ரீவர் வழிபாடு மனதார செஞ்சுட்டு வாங்க. உங்க கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் நிச்சயமா இருக்கும். வீடியோல சொல்லப்பட்டிருக்க பலன்கள் கோச்சார பலன்கள். கோச்சார பலன்கள் யாரா இருந்தாலுமே வெறும் இருபது சதவீதம் அளவுக்கு தான் ஒர்க் பண்ணும். மீதி எண்பது சதவீதம் உங்க சுயஜாதகப்படி தான் வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். இந்த புத்தாண்டு உங்களுக்கு தித்திக்கும் மகிழ்ச்சியான புத்தாண்டா அமைய இறைவன் அருள் புரிய நானும் இறைவனை பிரார்த்தனை பண்றேன். நீங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.